ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் திருச்செந்தூர் முருகன் கோயில் கொடிமரத்தை பற்றின கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த கதை முதல்லையே தெரிஞ்சவங்க இதை மறுபடியும் தாராளமாக கேட்கலாம். ஏன்னா இந்த கதை அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தெரியாதவங்க இன்றைக்கி அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மாசி மாதம் தேரோட்டம் 12 நாள் திருவிழா மாதிரி கோலாகலமாக நடக்கும். ஆனால் ஒரு சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி அந்த திருவிழா நடக்காமல் போயிடுது. எவ்வளோ முயற்சி பண்ணி ஏதோ ஒரு தடங்கள் வந்து அந்த திருவிழாவை நடத்த முடியாமல் போயிடுது. அப்போ ஊர் பெரியவங்கெல்லாம் கூடி ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நம்ம கோயிலில் கொடிமரம் இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு நம்ம முதல்ல நம்ம கோயிலுக்கு ஒரு கொடிமரத்தை நடுவோம், அதுக்கப்புறம் திருவிழாவை நடத்துவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த கொடிமரத்தை நடுற வேலையை அந்த ஊரில் இருக்கிற ஒரு சிறந்த ஆசாரி, அவர் பேர் ஆறுமுக ஆசாரி, அவர்கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கொடிமரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கொடிமரம்னா அந்தந்த ஊர் கோயிலுக்குடைய அளவுக்கு தகுந்த மாதிரி கொடிமரம் பெருசாவோ சின்னதாவோ நடுவாங்க. நாம் பார்க்குற மாதிரி வெளியில் பல பலான்னு இருக்கிறது தகடுகள் தான். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறது ஒரு உயரமான மரம். இந்த மரத்தை ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே போய் உயரமான மரத்தை வெட்டி எடுத்துக்கிட்டு வந்து அதனுடைய கிளைகளை எல்லாம் வெட்டிட்டு கணுக்களை எல்லாம் நீக்கிட்டு வலுவலு பூட்டி அதுக்கு உளுத்து போகாமல் இருக்கிறதுக்கு மருந்து பூச்சிகளெல்லாம் பூசி அதுக்கு உரிய பூஜைகள் எல்லாம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கருவறைக்கு நேர் எதிரில் அந்த கொடிமரத்தை நடுவாங்க. அதுக்கப்புறம் அதை சுற்றி தங்க முலாம் பூசின வெள்ளி தகடாலேயோ பித்தளை தகடுலேயோ அதை அப்படியே சுற்றிலும் வேஞ்சி அந்த தகடுகளை வச்சு மூடிடுவாங்க, உள்ளே இருக்கிற மரம் தெரியாத மாதிரி. இந்த மாதிரி தான் கொடிமரம் நடுறது. இந்த வேலையை ஒத்துக்கிட்டாருல்ல ஆறுமுக ஆசாரின்ற ஆசாரி, அவரால் அதை தனியாக செய்ய முடியாது இல்லையா? அவர் அதனால் ஊருக்குள்ளே ஒரு 20 பேர் சிறந்த பலசாலியாக ஒரு 20 பேரை தேர்ந்தெடுத்து அவர் கூட வர்றதுக்கு அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்கெல்லாம் ஒரு அந்த வேலைக்கு போகிறதுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் கோயிலேயே இருக்கிற திருச்செந்தூர் ஊருக்குள்ளேயே இருக்கிற மற்ற கோயிலுங்களுக்கெல்லாம் போய் சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பலான்னு முடிவெடுத்து எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. கடைசியாக முத்தாரம்மன்ற ஒரு கோயிலுக்கு போய் அந்த அம்மன் சந்நிதிக்கு உள்ள கருவறைக்குள்ளே ஆறுமுக ஆசாரி மட்டும் போகிறார். உள்ளே எல்லாரும் போக முடியாது இல்லையா, 21 பேரும். மற்றவங்கெல்லாம் வெளியிலேயே நின்று சாமி கும்பிட்றாங்க. ஆறுமுக ஆசாரி மட்டும் கருவறைக்குள்ளே போகிறாரு. போய் சூடமேற்றி சாமி கும்பிட்டுட்டு இனி குங்குமம் வச்சுக்கிட்டு திரும்பலான்னு நினைக்கும்போது தான் அவர் கவனிக்கிறாரு, அந்த அம்மனுடைய கண்ணிலேருந்து கண்ணீர் வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இவர் அப்படியே ஒரு மாதிரி மனசு அவருக்கு பதச்சி போய் கேட்குறாரு, அம்மா இந்த மாதிரி மரம் வெட்டுற ஒரு நல்ல காரியத்துக்காக நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம், உங்ககிட்ட உத்தரவு கேட்கலான்னு வந்தால் என்னம்மா உன் கண்ணுலேருந்து தண்ணி வழியுது அப்படின்ட்டு கேட்குறாரு அந்த அம்மன் கிட்டேயே. அப்போ அந்த அம்மன் வந்து அவருடைய காதுக்கு மட்டும் கேட்குற மாதிரி பேசுகிறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு தான் கிளம்புறீங்க, ஆனால் இப்போ நீங்கள் 21 பேர் போகிறீங்க, திரும்பி வரும்போது நீ ஒருத்தந்தான் திரும்பி வருவ, மற்ற 20 பேரும் போகிற இடத்துலையே மாண்டு போவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால தான் என் கண்ணில் வந்து தண்ணி வழியுது, இதை நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஆனால் இதுதான் விதி, இது தேவ ரகசியமும் கூட. நீ வந்து அவங்க வெளியில் போனாலும் அந்த 21 பேர்கிட்டையும் இந்த விஷயத்தை நீ சொல்லவும் கூடாது, இந்த செயலை நீ நிறுத்தவும் கூடாது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து காட்டுக்கு மரம் வெட்ட போய் மரம் வெட்டிக்கிட்டு தான் வரணும், அது வந்து தேவ ரகசியம் அப்படின்ட்டு சாமி சொல்கிறாங்க அந்த முத்தாரம்மன். இவரும் சரின்ட்டு கனத்த இதயத்தோடு அப்படியே வெளியில் வர்றாரு. வெளில வந்து அவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு அவங்க எல்லாம் அந்த மரத்தை காட்டுக்கு போய் வெட்டிட்டு வர்றதுன்னா பெரிய மரம் இல்லையா, அதை கட்டி எடுத்துகிட்டு வர்றதுக்காக 21 மாட்டு வண்டிங்களை கட்டிக்கிட்டு லைனாக போகிறாங்க. போகும்போது இவர் மனசு பூரா ஒரே யோசனை, 21 பேரையும் காப்பாற்றணும், மரத்தையும் வெட்டிக்கிட்டு வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்க என்ன பண்ணுறாருங்க, அவரை வந்து எல்லாரையும் கூட்டிக்கிட்டு களக்காடுன்ற காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏர்வாடிக்கு வந்து சேர்றாங்க. இவங்கெல்லாம் மரம் வெட்டுறதுக்கு ஆக்சுவலாக எங்கே போகலான்னு பிளான் பண்ணுறாங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற காக்காட்சி மலைக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணி கிளம்புறாங்க. அந்த காக்காட்சி மலைன்றது வந்து உயரமான மரங்கள் கொண்ட ஒரு காடு. அங்கே தான் அவங்க தேடுற மரம் கிடைக்கும்னு கிளம்புறாங்க. ஆனால் முதல்ல வந்து இந்த ஏர்வாடிக்கு வந்து சேர்றாங்க. எதுக்காக ஏர்வாடிக்கு வர்றாங்கன்னா, அந்த ஆறுமுக ஆசாரிக்கு தெரிஞ்சவர் சின்ன தம்பி மரக்காயர்னு ஒருத்தர், அவர் ஒரு முஸ்லீம் நண்பர். அவர் வந்து மந்திர தந்திரங்கள் எல்லாம் தெரிஞ்சவர். அவர்கிட்ட இது சம்பந்தமாக ஏதாவது ஹெல்ப்பு கிடைக்குமா, அவர்கிட்ட யோசனை கேட்கலான்றதுக்காக ஆறுமுக ஆசாரி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு இங்கே வர்றாரு. அந்த சின்ன தம்பி மரக்காயர் வீட்டுக்கிட்ட வந்தோடனே இவர் மட்டும் உள்ளே போய் அவர்கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி நடந்ததையெல்லாம் சொல்லி, நீங்கள் அதை ஏதாவது இதை பண்ணி எங்களை காப்பாற்றணும் அப்படின்னும்போது அந்த சின்ன தம்பி மரக்காயர் சொல்கிறாரு, சரி நானும் உங்களோட மரம் வெட்டுறதுக்கு காட்டுக்கு வர்றேன், அந்த அல்லாவுடைய துணையால் உங்களை எல்லாம் பத்திரமா கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்புறம் வந்து அவங்க கிளம்பலான்னு நினைக்கும்போது அந்த சின்ன தம்பி மரக்காயருடைய ஒய்ஃபு, அவங்க பேர் ஃபாத்திமா, அவங்க வந்து வேண்டாங்க, நான் முந்தா நேற்று ஒரு மோசமான கனவு கண்டேன். அந்த கனவுல நீங்கள் ஒரு காட்டில் வந்து செத்து கிடக்கிற மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன், எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் இவங்களோட போக வேண்டான்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மரக்காயர், இல்லைம்மா நான் இவங்களோட வர்றதா நான் வந்து இவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் நானும் இவங்களோட போகிறேன் அப்படின்ட்டு அவங்களோட அவரும் அந்த வண்டியில் ஏறிக்கிட்டு 21 வண்டியும் அந்த கிளம்புறாங்க. அவங்க முதல்ல அந்த களக்காடுன்ற காட்டுக்கு போய் மரத்தை தேடுறாங்க. அவங்களுக்கு அங்கே உயரமான மரம் எதுவுமே கிடைக்கிறதில்ல. அப்படியே அவங்க வந்து அந்த காக்காட்சி மலை போய் அதனுடைய உச்சிக்கே போயிடுறாங்க. அந்த உச்சியில் போய் பார்த்தா ஒரு பிரம்மாண்டமான உயரமான மரத்தை பார்க்குறாங்க. இந்த மரம்தான் நம்ம முருகன் கொடி மரத்துக்கு சரியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க தீர்மானம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அந்த ஆறுமுக ஆசாரியுடைய உள் மனசில் தோணுது, இங்கே தான் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு அவருடைய உள் மனசு தோணுது. அவர் வந்து அந்த கூட இருக்கிறவங்க அந்த மரத்தை வெட்ட போகும்போது, இருங்கப்பா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரக்காயரை வந்து சைகையால் பக்கத்தில் வர சொல்கிறாரு. அவர் வந்து உடனே புரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த மரத்தோட அடியில் உக்காந்துக்கிட்டு வெத்தலையில் மை போட்டு பார்க்குறாரு. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. என்னென்னா, அந்த சந்தன மரத்தோட அடிபாகத்தில் சுடலமாடன் சாமி இருக்குது, உச்சியில் வந்து சங்கடகாரன் சாமி இருக்குது, நடுவில் வந்து 21 பந்திகள்னு அழைக்கப்படுற தேவாதி தேவர்கள் வாசம் செய்கிறாங்க அப்படின்ட்டு. உடனே நாம்பளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், ஐயோ சுடலமாடன் சாமி இருக்கா, அது உயிர் பலி கேட்குற சாமியாச்சே, இந்த மரம் வேண்டாம், நம்ம வேற எதையாவது வேற எந்த மரத்தையாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு நினைப்போம். ஆனால் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இந்த மரத்தை விட்டால் இதை விட உயரமான மரமே இங்கே இல்லை, இதை தான் எப்படியாவது நம்ம முருகனுடைய கொடிமரம் செய்யறதுக்கு எடுத்துகிட்டு போகணும், அதனால் இதையே நம்ம வெட்டி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மரக்காயர்கிட்ட சொல்கிறாங்க, அந்த சாமிங்களெல்லாம் நீங்கள் உங்கள் மந்திரத்தால் கட்டி வெளில இழுத்துருங்க, அப்புறம் இந்த மரத்தை வந்து வெட்டலாம் அப்படின்ட்டு. அவரும் உக்காந்துக்கிட்டு அதற்கான மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ளே இவங்க வந்து அந்த மரத்தை வெட்டுறதுக்கு வெட்டு போடுறாங்க. உடனே அந்த கோடரிங்கெல்லாம் இவங்க பக்கமே திரும்பி அவங்க கழுத்துலேயும் தலையிலையும் வெட்டி ஆறுமுக ஆசாரியை தவிர மற்ற 20 பேரும் மாண்டு போயிடுறாங்க. உடனே இவர் அதிர்ந்து போய் மரக்காயரை திரும்பி பார்க்குறாரு. அவர் ஒரு பக்கம் ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறத பார்க்குறாரு. உடனே இவருக்கு அப்படியே அவ்வளோ பயமாயிருது. இவர் அங்கேருந்து கிளம்பி ஓடி மலையிலேருந்து இறங்கி பின்னங்கால்லேருந்து பெடரியில் விழுற அளவுக்கு அவ்வளோ ஸ்பீடாக இறங்கி ஓடி வர்றாரு. அவர் பின்னாடியே அந்த சொடலமாடன் சாமியும் சங்கடகாரன் சாமியும் மற்ற 21 சாமிங்களும் அவரை துரத்திக்கிட்டே ஓடி வர்றாங்க. அந்த ஓடி வர்ற அந்த மனுஷன் அந்த வனத்திலேயே இருக்கிற காவல் தெய்வம், தாமிரபரணி ஆத்தங்கரையில் இருந்த காவல் தெய்வம் வந்து சொரிமுத்து ஐயனார் சாஸ்தா, அந்த கோயில் அங்கே இருக்குது. அது கோயிலுக்கு உள்ளே ஓடி போய் அந்த சொரிமுத்து ஐயனாருடைய காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு வேண்டுறாரு. அழுதுகிட்டே அவரை வந்து வேண்டுறாரு. அவரும் இவர் பின்னாடியே ஓடி வந்தாங்கல்ல அந்த சாமிங்கெல்லாம் அந்த கோயிலுக்குள்ளேயே வந்துடுறாங்க. அப்போ அந்த சொரிமுத்து ஐயனார், இருங்க இருங்க, எதுக்காக இவரை இப்படி துரத்துறீங்க அப்படின்னோடனே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து காலங்காலமாக அந்த சந்தன மரத்தில் தான் நாங்கள்லாம் குடியிருந்தோம், நாங்கள் அங்கே இருக்கோன்னு தெரிஞ்சு கூட இவங்க அந்த மரத்தை வெட்ட பார்த்தாங்க, பின்ன இவரை துரத்தாமல் என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, அடப்பாவீங்களா, உங்களுக்கு இதுதான் உங்களுடைய சங்கடமா, நீங்கள் வந்து அந்த மரத்துலேயே தான் இருக்கணும்னு நினச்சா அந்த மரம் வந்து யாருக்காக இவங்க வெட்ட வந்திருக்காங்க? நமக்கெல்லாம் அண்ணனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு தானே. நீங்கள் அந்த மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகும்போது அந்த மரத்துக்கூடையே நீங்களும் போய் அதை அங்கே ஸ்தாபிதம் பண்ண பிறகு கொடிமரமாக அதுலேயே நீங்கள் காலங்காலமாக அந்த கொடிமரத்துலேயே நீங்கள் வாழலாம் இல்லையா அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்தி அவங்களையே அதுக்காக தான் நீங்கள் வந்து 20 உயிர்களையும் பலி வாங்கிட்டீங்கல்ல, நீங்களே அந்த மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் சேர்த்துருங்க அப்படின்ட்டு சொரிமுத்து ஐயனார் சொன்ன உடனே அந்த தேவாதி தேவர்களும் அந்த சொடலமாடன் சாமி சங்கடகாரன் சாமியெல்லாம் அதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த மரத்தை வெட்டி அவங்களே அந்த மாட்டு வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வந்து கோயிலில் சேர்த்திடுறாங்க. அதை கொடிமரமாக நட்டும் வச்சிட்றாங்க. இப்பையும் அந்த கோயிலில், திருச்செந்தூர் கோயிலில் விடிகாலை 5 மணிக்கு முதல்ல அந்த கொடிமரத்துக்கு தான் பூஜை. அதுக்கப்புறம்தான் முருகப்பெருமானுக்கு பூஜை நடக்குது. அதே மாதிரி மாசி மாதம் நடக்கிற அந்த தேர் திருவிழாவின் போதும் விசேஷ பூஜைங்க வந்து அந்த கொடிமரத்துக்கு செய்யறாங்க. இந்த கதை வந்து அந்த 20 பேரும் போய் வெட்டிக்கிட்டு கண்டிப்பாக பெரிய டெக்னாலஜி எல்லாம் இல்லாத அந்த காலத்தில் அந்த மரத்தை, அவ்வளோ பெரிய மரத்தை வெட்டி மலை உச்சியிலேருந்து கீழே கொண்டு வந்து அந்த கோயிலுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது கண்டிப்பாக நடந்திருக்கக்கூடிய விஷயமே இல்லை. அந்த தேவாதி தேவர்கள் தான் அதை வந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்கணுன்றது விதி. அதனால தான் இப்படி நடந்திருக்கு. இந்த விஷயம் வந்து எந்த வரலாறு குறிப்புகள்லையோ புஸ்தகங்கள்லையோ கல்வெட்டுலேயோ எதுவுமே எதுலேயுமே இதை தெரிஞ்சிக்க முடியாது. இது காலங்காலமாக அந்த மாசி மாதம் நடக்கிற தேர் திருவிழாவின் போது வில்லுப்பாட்டு மூலமாக பரம்பரை பரம்பரையாக இந்த கதை வந்து இன்றைக்கும் சொல்லப்படுது. இந்த கதை நிஜமாகவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது இல்லையா?